நம்ம கோயம்புத்தூர்ல ஐம்பது டு ஐம்பத்தஞ்சு லட்சம் பட்ஜெட்ல ஒரு two B H K semi furnished ready to move house பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. நம்ம கோயம்புத்தூர் இடிகரை மணியகாரம்பாளையம் ஊருக்குள்ளேயே தான் லொக்கேட் ஆயிருக்கு. நல்ல ஒரு பிரீமியமான கம்யூனிட்டியில சுத்தியுமே ரெசிடென்ஷியல் பிளாட்ஸ்ல தாங்க இந்த வீடு சேலுக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். முப்பது அடி ரோட் பேஸ்க்கு மேலேயே மொத்தம் ரெண்டரை சென்ட் லேண்ட் ஏரியா, ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் பில்டப்புங்க. West facing site, north facing door. நல்ல ஒரு கிராண்டான எலிவேஷன். மெயின் கேட் ஓப்பன் பண்ணி அப்படியே உள்ள வந்தோம்னா பத்துக்கு பதினாறுன்ற சைஸ்ல நல்ல ஒரு portico space. Main door open பண்ணி உள்ள வந்தோம்னா பத்துக்கு பதினாறுன்ற சைஸ்ல நல்ல ஒரு லிவிங் ரூம்ங்க. டிவி கேபினெட் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. பத்துக்கு பதினொன்றுன்ற சைஸ்ல கிச்சன், பத்துக்கு பதினாறுன்ற சைஸ்ல ஒரு master bedroom with attach rest room. அதே மாதிரி பத்துக்கு பத்துன்ற சைஸ்ல ஒரு small bedroom with attach rest ரூம்ங்க. இந்த வீட்டுல உங்களுக்கு அவுட்டர் ரெஸ்ட் ரூம் வந்துருது. போர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கு, சம்ப் ஃபெசிலிட்டிஸ் இருக்கு, டிடிசிபி இருக்குங்க. சுத்தியுமே காம்பவுண்ட் வால் போட்டிருக்காங்க. இங்கிருந்து உங்களுக்கு சரவணம்பட்டி, கோவில்பாளையம், துடியலூர், நரசநாயக்கன்பாளையம் எல்லாமே கம்மியான டிஸ்டன்ஸ்ல போய்க்க முடியும். இந்த வீட்டோட விலை பாத்தீங்கன்னா ஓனர் ஐம்பத்தி நாலு லட்ச ரூபா சொல்றாரு. இதுல இருந்து ஸ்லைட்லி நெகோஷியபிள். தேவைப்படுறவங்க உடனே கால் பண்ணுங்க. நன்றி.